வணக்கம். இன்றைய பார்வை உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. திருகோணமலையில் அடாவடியாக புத்தர் சிலையொன்றை குந்த வைத்ததன் மூலம் நல்லிணக்க காட்சிப்படுத்தலில் AKDRின் சமகால அரசாங்கம் கடுமையாக அடி வாங்கி இருக்கிறது. அதே அரசாங்கம் இப்போது தொழில்நுட்ப ரீதியாக திருமலையில் ஸ்ரீ சம்புத்த ஜெயந்தி போதி ரஜ விகார என்ற சட்டபூர்வமற்ற ஒரு வளாகத்துக்கும் அங்கீகாரத்தை வழங்கியுள்ளது. உள்ளது உள்ளபடி நோக்கினால் இந்த திடீர் புத்தர் சிலையை மட்டும் பிரச்சனையாக பிடித்துக் கொள்வது தும்பை விட்டு வாலை பிடிப்பதற்கு சமனானது. ஏனெனில் இந்த புத்தர் சிலை வைக்கப்பட்ட இடமே ஒட்டுமொத்தமாக கபலீகரம் ஒன்றின் வரலாற்றுக்குரிய இடம். திருமலை ஃப்ரெடிக் கோட்டை எனப்படும் திருமலை கோட்டைக்கு அருகே டச் பே எனப்படும் ஒல்லாந்து குடாப்பக்கமாக உள்ள கடற்கரை பகுதியில் உருவாகும் இந்த வளாகத்துக்கென ஒரு அடாவடியான ஆக்கிரமிப்பு வரலாறு இருக்கத்தான் செய்கின்றது. இந்த இடத்தில் 1951ஆம் ஆண்டில் படலப்பிட்டிய சார்ந்த நகிமி தேரோ என்ற ஒரு பௌத்த காவியுடை போட்ட விதைதான் இன்று பெரு ஆக்கிரமிப்பு விருட்சமாக மாறத் துடிக்கின்றது. திருமலை மாவட்டத்தின் முதலாவது பௌத்த தம்ம பள்ளியொன்று இங்கு இருந்ததான உரிமையுடன் இப்போது மீண்டும் அதனை உருவாக்கிக் கொள்ளும் முயற்சிகள் எடுக்கப்படுகின்றன. 1996ஆம் ஆண்டிலிருந்து இந்த ஆக்கிரமிப்பு திட்டம் உருவாக்கப்பட்டது. 2001 இது ஓரளவு விரிவாக்கம் பெற்றது. அன்று இது ஒரு ஆக்கிரமிப்பாக இருந்த நிலையில் 2004 ஆழிப்பேரலை திருகோணமலையை தாக்கிக் கொண்ட போது கடற்கரை பகுதிக்கு அருகில் இருந்த நிலையம் கைவிடப்பட்ட பின்னணியில் தமிழர் தாயகத்தின் ஆயுதவழி அரசியல் விடுதலை போராட்டம் 2009 வீழ்ச்சி அடைந்த பின்னர் மீண்டும் இது சிலிர்க்க ஆரம்பித்தது. இப்போது இது ஒரு ஆக்கிரமிப்பு மையமாக உருவாகி தமிழர்களின் இருப்பை உரசி வருகின்றது. இந்த ஆக்கிரமிப்பு மையத்துக்கு ஸ்ரீலங்காவின் கடலோர பாதுகாப்பு மற்றும் கடலோர வள வேளாண்மை துறை அனுமதியை வழங்காத போதிலும் அங்கு ஒரு வளாகத்திற்கான அடிக்கல் ஏற்கனவே நாட்டப்பட்டு விட்டது. இப்போது AKDR அரசாங்கமே அந்த வளாகத்திற்கு பாதுகாப்பை வழங்கி சிலையொன்றை அங்கு வைத்து விட்டது. இனி என்ன, பௌத்த காவிகள் விரும்புவது போல மிகுந்தபுர மகிந்த வம்ச நினைவு பாடசாலை மற்றும் விகாரை உட்பட்ட கட்டிடங்கள் அங்கு வரக்கூடும். ஆக மொத்தம் மெல்ல மெல்ல படிப்படியாக கபலீகர நடவடிக்கைகளால் உருவான இந்த வளாகமே ஒட்டுமொத்தமாக சட்டவிரோத இடமாக உள்ள நிலையில் புதிய புத்தர் சிலை என்பது அதில் ஒரு சிறிய பகுதியாகத்தான் உள்ளது.
ஏற்கனவே ஸ்ரீலங்காவின் கடலோர பாதுகாப்பு துறையைச் சேர்ந்த அதிகாரிகள் இந்த சட்டவிரோத வளாகம் குறித்து திருமலை காவல்துறையில் முறையீடு ஒன்றை செய்திருக்கின்றனர். காவல்துறையும் நீதிமன்றத்தில் வழக்கு ஒன்றை தாக்கல் செய்ய முனைப்பில் உள்ளது. இதற்கு முன்னர் இந்த ஆக்கிரமிப்பு ஆலயம் இருக்கும் இடத்தில் ஒரு உணவகத்தை கட்டுவதற்கு எதிராக கடந்த 4ஆம் தேதியும் கடலோர பாதுகாப்புத்துறை ஒரு சட்ட நடவடிக்கையை எடுக்கவும் முனைந்திருந்தது. இதற்கும் அப்பால் திருமலை நகரசபையால் தாக்கல் செய்யப்பட்ட தனியான ஒரு வழக்கு நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளது. இதனைவிட திருமலை நகரசபை அல்லது நகர அபிவிருத்தி சபையிடம் இருந்து கூட இந்த இடத்திற்கான எந்தவித அனுமதியும் பெறப்படவில்லை. இந்த பின்னணியில் சட்ட ரீதியாக இந்த விடயங்கள் சவால்களை தமக்கு உருவாக்கும் என்ற அச்சத்தை கொண்ட பௌத்த காவிதிகள் அவசர அவசரமாக அங்கு ஒரு கட்டுமானத்தை செய்ய முயன்றதால் கடந்த 15ஆம் தேதி முதல் இந்த இடம் அதகலப்பட்டு வருகின்றது. இந்த ஆக்கிரமிப்பு குறித்து உள்ளூர் தமிழ் மக்கள் தமது எதிர்ப்பு குரல்களை எழுப்பிய போது அவர்கள் அச்சுறுத்தப்பட்டார்கள். இந்த விடயம் குறித்து செய்தி சேகரிக்க சென்ற தமிழ் ஊடகர் ஒருவரும் அச்சுறுத்தப்பட்டு துரத்தப்பட்டார். இந்த விடயத்தில் சட்டத்தின் முன்னால் யாவரும் சமன் என சொல்லிக்கொள்ளும் அனுரா தரப்பு நீதியாக நடக்கும் என பலர் நம்பிக்கொண்டாலும் இந்த விடயத்தில் அனுர அரசாங்கம் ஒரு கழுத்தறுப்பை செய்தமை இப்போது பகிரங்கப்பட்டுவிட்டது. இந்த ஆக்கிரமிப்பு இடத்தில் புத்தர் சிலை குந்த வைக்கப்பட முனைப்புகள் எடுக்கப்பட்ட விடயம் ஸ்ரீலங்காவின் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவின் காதுகளுக்கு போன பின்னர் அவரது உத்தரவில் இந்த சிலை அந்த இடத்திலிருந்து காவல்துறையால் மீண்டும் கொண்டு செல்லப்பட்டதும் ஒரு நம்பிக்கை படபடவென உருவாகியிருந்தது. அந்த அமளிதுமளி காட்சிகளின் போது காவல்துறை அதிகாரியை அங்கிருந்த பிக்கு ஒருவர் ஆக்ரோஷமாக தூசித்து கன்னத்தில் அடித்த காட்சிகளும் காணொளிகளில் காண கிடைத்தன. இப்போது தாங்கள் அடி வாங்கினாலும் பிக்குகளை தொடவே இல்லை என காவல்துறை பம்மிக் கொள்கிறது. இவ்வாறாக சிலை மீண்டும் காவல்துறையால் கொண்டு செல்லப்பட்ட போது அனுர தரப்பு இந்த விடயத்தில் நீதியாக நடந்து சிலை குந்தவைப்பை தடுத்ததாக பலர் நினைத்துக் கொண்டார்கள். சிலர் அவசர குடுக்கைத்தனமாக அரசாங்கத்திற்கு நன்றி அறிதல்களையும் தெரிவித்துக் கொண்டார்கள். அடுத்தடுத்து நன்றி அறிதல் பாக்கள் வந்தன. அந்த வகையில் டெலோ கூட ஒரு நன்றி அறிதலை வெளியிட்டது, அனுரவுக்கு பாராட்டை தெரிவித்தது, அமைச்சருக்கு புகழ்பாடிக்கொண்டது. ஆனால் இவ்வாறாக வந்த நல்லிணக்க நினைப்புகள் எல்லாம் சில மணி நேரத்தில் கலைந்தது. இந்த விடயத்தில் சஜித் பிரேமதாசா தனது அறதப்பழசான இனவாதத்தை கையில் எடுத்து நாடாளுமன்றத்தில் கொக்கரித்துக் கொண்டார். அதேபோல ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் முகமான ஜெயஸ்ரீயும் கொக்கரித்துக் கொண்டார். இவ்வாறான கொக்கரிப்புகள் இடம்பெற்ற போதுதான் அனுர அரசாங்கம் இந்த விடயத்தில் நடப்பது என்ன என்பதை பகிரங்கப்படுத்தியது. அதாவது சிலையை காவல்துறை கொண்டு சென்றது அதனை மீளெடுப்பதற்காக அல்ல, மாறாக அது சேதப்பட்டு விடக்கூடாது என கூறிய அமைச்சர் மீண்டும் சிலை அந்த இடத்தில் நிறுவப்படும் என சொல்லிய சில மணி நேரத்தில் நேற்று அந்த சிலை குந்த வைக்கப்பட்டது. நல்லிணக்க காட்சிப்படுத்தல்கள் எல்லாம் நொறுங்கி விழுந்து கொண்டன. இப்போது ஸ்ரீலங்காவின் முக்கிய பௌத்த பீடங்களில் ஒன்றான அமரபுர மகா நிக்காயாவின் தலைமை பிக்கு இந்த விடயத்தில் அனுரவுக்கு ஒரு அவசர கடிதத்தை அனுப்பியிருக்கிறார். திருமலையில் உள்ள இந்த இடம் 1951ஆம் ஆண்டு முதல் தமது அமரபுர நிக்காயாவுக்கு சொந்தமாக இருப்பதாகவும், இங்கு தமது அமரபுரவுக்கு சொந்தமான ஒரு கோவில் இருப்பதாகவும், மஹிந்த rajapakshaவின் ஆட்சி காலத்தில் 2014 இந்த நிலத்துக்குரிய உரிமை அவரால் வழங்கப்பட்டதற்குரிய மானிய பத்திரம் தம்மிடம் இருப்பதாகவும் அது அனுரவுக்கு கூறுகிறது. அனுரவின் ஆட்சியில் காவல்துறை புத்தர் சிலையை பலவந்தமாக அகற்றி பௌத்த பிக்குகளை தாக்கியதாகவும், இந்த தாக்குதலால் ஏற்பட்ட காயம் காரணமாக அங்கிருந்த தலைமை பிக்கு ஒருவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாகவும், இவ்வாறான பௌத்தத்துக்கு விரோதமான சம்பவங்கள் ஸ்ரீலங்கா அரசியலமைப்பின் 9வது பிரிவை அப்பட்டமாக மீறுவதாகவும் அனுரவுக்கு இடித்துரைப்பு செய்கிறது அமரபுர நிக்காய. இப்போது இந்த விடயத்தில் AKDRக்கு வலிந்த ஆதரவை வழங்கிய தமிழ் புரவலர்களும் புலம்பெயர் நாடுகளில் முகநூல் பதிவுகளை AKDRக்காக போடும் ஊடக குருமாரும் யூடியூபர்களும் சில மணி நேரங்களில் சிலை அகற்றப்பட்டதாக நல்லிணக்க லாவணியை பாடினாலும், புலிகேசி மன்னரின் அவையின் புரவலர்களாகவும் புலவர்களாகவும் தோற்றம் அளித்தாலும் இப்போது அவர்கள் சட்டி சுட்டதடா கைவிட்டதடா என தலைகுனிந்து நிற்கிறார்கள். சில தரப்புகள் இன்னும் ஒருபடி மேலே போய் அவசர குடுக்கைத்தனமாக சிலையை அகற்றிய அரசுக்கு நன்றியறிதல் பாக்களையும் பாடிக்கொண்டன. இதில் அனுரவுக்கு தமிழ் மக்கள் சார்பாக நன்றி தெரிவிப்பதாக குறிப்பிட்ட டெலோவின் அறிக்கையிடலும் வந்தது. இவ்வாறாக நன்றி பாடிய டெலோ அனுர அரசாங்கம் சட்டம், நீதி, சமத்துவம் மற்றும் கலாச்சார நல்லிணக்கத்துக்கான மரியாதையை நிலைநிறுத்திக் கொள்வதாகவும் கூறிக்கொள்கிறது. ஆனால் இதே அமைப்பு தமது தலைவர் selvamadaikalanathan விடயத்தில் வெளிப்படைத்தன்மையாக என்ன நடந்தது என்பதை இன்று வரை கூற மறுத்து வருகிறது. இதேபோல தமிழரசிலிருந்து சாணக்கியனின் நன்றியறிதல் குரலும் ஆரம்பத்தில் வெளிப்பட்டது. ஆனால் சில மணி நேரங்களில் அதே சாணக்கியன் சிலை வைக்கப்பட்டதும் நாடாளுமன்றத்தில் ஆக்ரோஷமாக ஒரு யூ வடிவ திருப்பத்தை எடுத்தார். இந்த இடத்தில் AKDRின் தமிழ் சிஸ்டம் சேஞ்ச் முகங்களை சொல்லிக் கொள்ள வேண்டியதில்லை. அவர்களும் சிலை அகற்றப்பட்டது பாரீர் என முகநூல் லாவணிகளை பாடிக்கொண்ட பின்னர் சிலை வைக்கப்பட்டதும் பம்மி பதுங்கிக் கொண்டார்கள். இது எவ்வாறு புத்தர் சிலையை குந்த வைக்கும் விடயத்தில் அனுர அரசாங்கம் அடிபணிந்து விட்டது. இந்த நிலைமையை சாக்காக வைத்து AKDR தரப்பில் உள்ள தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பதவி விலக வேண்டும் என குரல் கொடுத்துக் கொள்ள sumanthiran போன்றவர்களும், ஆனால் இதே sumanthiran நேற்று அப்பட்டமாகவே நாடாளுமன்றத்தில் இந்த விடயத்தை இன மதவாதமாக கையில் எடுத்த சஜித் பிரேமதாசாவை கடந்த 2 அரசு தலைவர் தேர்தல்களிலும் ஆதரித்து பரப்புரை செய்தவர் என்பதற்கு அப்பால் தமிழரசு கட்சி அவ்வப்போது ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா எனவும் சஜித் பிரேமதாசா எனவும் பேரினவாத முகாம்களுக்கு ஆதரவு தெரிவித்தவை வேறு கதை.
ஏன் இதே sumanthiran கடந்த 2018 JVP தனது மேதின பேரணியை யாழ்ப்பாணம் நல்லூர் பகுதியில் நடத்திய போது JVPயினர் போல சிவப்பு சட்டை அணிந்தபடி அனுரவுடன் இணைந்து முன்னணியில் நடந்து சென்ற அதே sumanthiran தான் இப்போது யோக்கியன் வாரான் சொம்பு எடுத்து வை என AKDR தரப்பில் உள்ள தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பதவி விலக வேண்டும் என கோருகிறார். ஏன் நாளைக்கு கூட இவர்கள் அனுரகுமார திசாநாயக்காவை ஜனாதிபதி செயலகத்தில் சந்தித்து பேசும்போது என்ன உடல் மொழிகளை வெளிப்படுத்துவார்கள் என்பதை இப்போதே கூறிக்கொள்ள முடியும். இதேபோல இன்று தனது 80வது பிறந்த நாளை கொண்டாடும் மஹிந்த rajapakshaவை நேற்றே முன்கூட்டி வாழ்த்த திட்டமிட்டு இன்னொரு tamil MPயும் அதனை தமிழர்கள் நலன் சார்ந்த சந்திப்பு எனவும் சாயம் பூசிக்கொண்டார். ஆக மொத்தம் அனுர தரப்பு மீது நம்பிக்கை கொண்டிருந்த தமிழர்களுக்கு இந்த சிலை வைப்பு ஒரு கற்பிதத்தை தெளிவாகவே வழங்கி கொண்டுள்ளது. அதேபோல தமிழ் தேசிய அரசியல் முகங்களில் சிலர் இந்த விடயத்தை உசுப்பேற்றல் செய்ய தலைப்பட்டாலும் அவர்களும் அவ்வப்போது சஜித் எனவும் மைத்திரி எனவும் ரணில் எனவும் பேரினவாத உள்ளுடன் கொண்ட கொழுக்கட்டைகள் மோதகங்களிடம் அரசியல் செய்ய தலைப்பட்டவர்கள் என்பதையும் மறுத்துக் கொள்ள முடியாது. ஆகவே வெறுமனவே அனுரவின் தேசிய மக்கள் சக்தியில் உள்ள தமிழ் முகங்கள் மட்டும் பதவி விலக வேண்டும் என இவர்கள் கோருவது யோக்கியன் வாரான் சொம்பு எடுத்து வை அல்லது அவன் கிடக்கிறான் குடிகாரன் என்ற விழாவிலை கள்ளை ஊத்து என்ற பாணி அரசியலை தவிர வேறு எதுவுமே இல்லை.